அண்ணே நான் ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன் நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவா கொஞ்சம் நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம் அங்க யாரோ ஒருத்தர் அண்ணே நான் ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன் நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவா கொஞ்சம் நீங்க தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம் அங்க யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிக்கிறார் பாருங்கன்னா யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேசன மாதிரியே தெரியுறார் பாக்குறதுக்கு எனக்கு இவருதான் மதுரை எம்பி வெங்கடேசன மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை புடிச்சிட்டு ஒரு மேயர் கையில செங்கோலை புடிச்சிட்டு நிக்கிறாரு பாருங்க அவரு பிடிஆர் டி அண்ணன் அந்த கார்ப்பரேஷனுடைய கமிஷனர் மேயர்லாம் அது செங்கோல் மாதிரி இருக்கானா இல்ல குச்சி மாதிரி இருக்கா அது செங்கோல் மாதிரி இருக்கு நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தறி மாடு இல்ல இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்துல போய் வீரவாசனம் பேசிட்டு இருக்கார் செங்கோல் என்றால் பெண்களை அந்த அடிமைப்படுத்துவது அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில வெங்கடேசன் அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்திருக்காங்க அப்ப இந்த பெண்மையரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா நான் தலைவருவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல ஆனால் தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகி அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமே எம்பி பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்தில் செங்கோலை பத்தி புதுசா ஒரு லாஜிக் நீங்க வேற எதனா வேற சொல்லுங்க நான் ஏத்துக்கிறேன் ஆனா ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க பங்கேற்றிருக்கிறீங்க அதுல ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்ப நீங்க செங்கோலை கையில பிடிக்கல அது தப்பு இல்ல ஆனா இதே பாராளுமன்றத்தில் நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சா அது தப்பு இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்திருக்காங்க பத்து குரல் செங்கோலுக்கு இருக்கு இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர் கலைஞர் ஐயா அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க ஏகநாத் ரனதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை முதல்ல சொன்னவங்க இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் பத்து குரலை வந்து செங்கோலுடைய இறைமாச்சியை பத்தி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்கா தவறுன்னு சொல்லலாமா ஆனால் இன்னைக்கு அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன் அவருடைய காவல் கோட்டமாக இருக்கட்டும் அவர் எழுதிய புத்தகமாக இருக்கட்டும் விரும்பி படித்த ஒரு மனிதன் எழுத்தாளராக அது வேற அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும் திமுக காங்கிரஸ் டிக் மார்க் வாங்கணும் தான் நம்ம மதுரையில ஜெயிக்கிறோம் அவங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை இது தமிழக மக்கள் பாக்குறாங்க நான் ஒரு போட்டோ காமிச்சா மக்கள் பாக்குறாங்க இது மக்கள் முடிவு செய்யட்டும் யார் வந்து பிற்போக்குத்தரமான அரசியல் அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும் இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ் நீங்க லண்டன் போகிறது அண்ணா இந்த நேரம் வரும்போது பேசுறோங்கண்ணே நேரம் வரும்போது பேசுறோம் நாள் இருக்கு நேரம் இருக்கு கட்சி அனுமதி கொடுக்கணும் ஒரு கட்சியில ஒரு உறுப்பினராக நான் இருக்கேன் கட்சி முதன்மையானது கட்சி முக்கியமானது கட்சி எல்லாமே அரசியல் சூழலை பார்த்து கட்சி ஒரு முடிவெடுக்கும் கட்சி அனுமதி கொடுக்கும்போது நிச்சயமா அதை பத்தி நான் வெளிப்படையா பேசுறேன்னா அப்படியா அந்த அளவுக்கு நான் உயர்ந்துட்டுனா அப்ப தேவர் மாதிரி ஒரு பேட்ட ரவுடியா எல்லாம் இருக்கிறேன்னே செல்ல மாதிரி ஒரு ஹிஸ்டரி சீட்டரா ஒரு குண்டாவா இதற்கு முன்பு அவர் இருந்த கட்சியில போய் காங்கிரஸ் அலுவலகத்தை தாக்கிவிட்டு இன்னைக்கு அதே அலுவலகத்துல வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக உட்கார்ந்து அதாவது கர்மவீரர் காமராஜர் ஐயா இருந்த கட்சி எல்லாம் பாருங்க அந்த எந்த கட்சியில எப்படிப்பட்ட மனிதர்கள் அமர்ந்து இருக்கிறாங்க அதனால தமிழக மக்கள் என்னை வந்து செல்வ பிறந்தை மூன்றாம் தர ரவுடி என்று சொல்லாமல் இந்த மாதிரி அங்க போறாரு இங்க போறோம்னு சொன்னா நான் பெருந்தன்மையை ஏத்துக்கிறேங்கண்ணா ஆனா ஒண்ணுமே இல்லைண்ணா ஒரு கம்பாரிசன் கொஞ்ச நாள் உங்களுக்கு அறிக்கை வரும் கொஞ்ச நேரத்தில் நீங்க பாருங்க அதாவது நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கும் மாநில அரசு ஒரு குழு போட்டு அவர்கள் தயாரித்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கைக்கும் நீங்க பாருங்க குறிப்பா வந்து நாம் பேஜ் நம்பர் பதிமூன்று ஃபோர் பாயிண்ட் ஒன் ஒன் நம்முடைய புதிய கல்வி கொள்கையை படிச்சீங்கன்னா முதன் முதலாக நாம் சொல்லுகின்றோம் இரண்டாயிரத்தி இருபதுல புதிய கல்விக் கொள்கை அந்த ஆராய்ந்து கொண்டு வந்த பிறகு நம்முடைய தாய்மொழி தான் பிரதான மொழியாக பாடமொழியாக இருக்கணும் நாம தான் சொல்றோம் முதன் முதலாம் முதல் கல்விக் கொள்கையில் இல்ல இரண்டாவது கல்விக் கொள்கைகளில் இல்ல ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் பாலிசி செகண்ட் எஜுகேஷன் பாலிசி நியூ எஜுகேஷன் பாலிசி இருக்கு தமிழக அரசு இத்தனை காலம் கழித்து விழித்துக் கொண்டு பேஜ் நம்பர் ஒன் தமிழக அரசு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் அதையே சொல்றாங்க டெக்னாலஜி நம்முடைய மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நாற்பது பதிமூன்று புள்ளி இரண்டு அதை பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூம்லையும் டெக்னாலஜி இருக்கணும் அது அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் அதுதான் புதிய கல்விக் கொள்கையினுடைய ஆரம்ப புள்ளிங்கிறோம் இன்னைக்கு மாநில அரசு பக்கம் பன்னிரெண்டுல டெக்னாலஜியை கொண்டு பேசுறாங்க அடுத்து இன்க்ளூசிவ் எஜுகேஷன் அதாவது எல்லோரையும் இணைத்து கொண்டு வரணும் யாருக்கும் கல்வியில தடை இருக்கக்கூடாது கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எல்லோருக்கும் இன்க்ளூசிவ் எஜுகேஷன் புதிய கல்விக் கொள்கை மாநில அரசு பக்கம் இருபத்தி மூன்று இதே பாயிண்ட் ஆன் கிரிட்டிக்கல் திங்கிங் சும்மா ஒரு விஷயத்தை படித்து வாந்தி எடுத்து எக்ஸாம் எழுதாம செயல்திறன் இருக்கக்கூடிய கல்வியா இருக்கணும் அப்படிங்கறது கிரிட்டிக்கல் திங்கிங் பக்கம் பன்னிரெண்டு நான்கு புள்ளி ஐந்துல சொல்றோம் கரிக்குலத்தை மாத்துங்க கண்ட மாத்துங்க கிரிட்டிக்கல் திங்கிங் எம்பசைஸ் பண்ணுங்க இன்னைக்கு பேஜ் நம்பர் ஏழுல இதே மாநில அரசனுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய டீம் ப்ரோமோட்டிங் கிரிட்டிக்கல் திங்கிங் பயன்படுத்துறாங்க அடுத்து லைப்ரரி மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நம்பர் பிப்டி டூ டுவெண்டி ஒன் பாயிண்ட் நைன் அதை எடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாம லைப்ரரி எப்படி இருக்கணும் எந்த இடத்துல கொண்டு வரணும் பப்ளிக் லைப்ரரியை ஸ்ட்ரென்தன் பண்றோம் புத்தகங்கள் இருக்கணும் குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும் நாம பேஜ் நம்பர் தேர்ட்டீன் மாநில அரசுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி லைப்ரரி எல்லா இடத்தையும் கொண்டு வரணும் இனிஷியேட்டிவ் பண்ணணும் அடுத்து அலுமினி என்கேஜ்மெண்ட் ஒரு கல்லூரியில ஒரு ஸ்கூல்ல படித்த மாணவர்கள் அரசு பள்ளி தனியார் பள்ளியில் எத்தனை ஆண்டு காலம் படித்திருந்தாலும் அவங்களை என்கேஜ் பண்ணி தொடர்ச்சியாக நாம என்கேஜ்மெண்ட்ல வச்சிருக்கணும் நம்முடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் பதினொன்று மூன்று புள்ளி ஏழு மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை பக்கம் பதினான்கு அடல்ட் எஜுகேஷன் அதாவது அடல்ட் எஜுகேஷன் சென்டர் ஏஇசி அப்படிங்கிற வார்த்தையை புதிய கல்விக் கொள்கையில மத்திய அரசு பயன்படுத்தி இருக்கிறாங்க இது குறிப்பாக ஒகேஷனல் ட்ரெய்னிங் எல்லாத்திலும் இது இருக்கணும் அப்படின்னு அதையே அடல்ட் எஜுகேஷன் பக்கம் பதினைந்துல மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க ஜெண்டர் ஈக்வாலிட்டி கல்வியை பொறுத்தவரை எல்லோரும் சமம் என்பதில் மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் இருபத்தி எட்டு ஆறு புள்ளி நம்ம கூடாது ஸ்டீரோடைப் இருக்கக்கூடாது ஜாதி இருக்கக்கூடாது பாகுபாடு இருக்கக்கூடாது கல்விக் கொள்கை சொல்றாங்க அடுத்து மைக்ரன் லேபரர்ஸ் ஊர் விட்டு ஊர் வரக்கூடிய மைக்ரன்ட் லேபரர்ஸா இருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அவர்கள் குழந்தைகளுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் பக்கம் பத்து மூன்று புள்ளி இரண்டு புதிய கல்விக் கொள்கை அதே போல பாத்தீங்கன்னா மாநில அரசனுடைய பக்கம் இருபத்தி மூன்றுல மைக்ரண்ட் லேபரருக்கான சில்ட்ரன் எஜுகேஷன் பத்தி சொல்றாங்க ஸ்போர்ட்ஸ் புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு பக்கம் பனிரெண்டு நான்கு புள்ளி எட்டுல நம்ம ஸ்போர்ட்ஸ் பத்தி எம்போசிஸ் கொடுத்திருக்கோம் மாநில அரசு பக்கம் பதினான்கு இருபத்தி ஒன்பது ஆனா இதுல வந்து இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன உருது ஸ்கூல்ஸ் பத்தி மாநில அரசனுடைய கல்வி கொள்கை என்ன சொல்றாங்கன்னா நிறைய உருது பள்ளிகளை ஆரம்பிங்க ஒரு பக்கம் இந்தி வேண்டாங்கிறாங்க ஒரு பக்கம் உருது வேண்டாங்கிறாங்க ஆனா உருது பள்ளிகள் வேண்டும் என்று மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய டீம் சொல்றாங்க இன்னொன்னு வந்து மைனாரிட்டிகளுக்கான ஸ்பெஷல் கன்செஷன் அதை வந்து மாநில அரசு எம்பசைஸ் பண்ணிருக்காங்க இதையெல்லாம் தாண்டி இன்னொன்னு பாருங்கன்னா மதராசால படிக்கக்கூடிய டிகிரியை வந்து டிஃபென்ஸ் சிவில் பேங்கிங் எக்ஸாமினேஷன் அங்கீகாரம் கொடுங்க மதராசால படிக்கக்கூடிய கல்விகளை மதராசால இருக்கக்கூடிய சிலபஸ அங்கீகாரம் கொடுத்து அவங்க டிஃபென்ஸ் பரீட்சைக்கு சிவில் பரீட்சைக்கு பேங்கிங் பரீட்சைக்கு அந்த டிகிரி அத்தரைஸ் பண்ணணும்னு மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க நான் சொல்றதுனால மக்களுக்கு புரியட்டுங்க அடுத்தது இன்னைக்கு கோச்சிங் சென்டர் இன்னைக்கு நம்முடைய மாநில அரசனுடைய கல்வி கொள்கை என்ன சொல்றாங்கன்னா கோச்சிங் சென்டரை நம்ம பேன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாது கோச்சிங் சென்டர் இல்லாம நம்ம பேரலா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாருங்கன்னா இதுதான் அல்டிமேட் இது அல்டிமேட் மாநில அரசனுடைய கல்வி கொள்கையில சொல்றாங்க கோஸ்டல் ரீஜன்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் போட்டை பத்தி தெரிஞ்சிக்கணுமா ஷிப்பை பத்தி அதே மாதிரி அவங்களுக்கு வேற வேற எக்ஸாமினேஷன் இருக்கணும் நேவல பத்தி தெரிஞ்சிக்கணும் நாட்டிக்கல் பாசிபிலிட்டியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அதனால கோஸ்டல் உள்ள படிக்கக்கூடிய குறிப்பா மீனவர் சமுதாய குழந்தைகளுக்கு கடல் பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இதனால கிரிட்டிக்கல் திங்கிங் வளரும் இதை வந்து பதினொன்னாவது கிரேட்ல கொண்டு வரணும் அப்பதான் ஒன்பதாவது கிரேட்ல யாரும் வெளியே போக மாட்டாங்க இது பேரு குலக்கல்வி இல்லையானா அதாவது புதிய கல்விக் கொள்கையில நாம சொன்னா இது பேரு குலக்கல்வி இதே மாநில அரசனுடைய கல்விக் கொள்கையில வந்து கோஸ்டல் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பதினொன்றாம் வகுப்புல கப்பலை பத்தி சொல்லிக் கொடு நாட்டிகள் சொல்லிக் கொடு கடலை பத்தி சொல்லிக் கொடுன்னு நம்ம சொன்னோம்னா அது குலக்கல்வி இல்லையாமா இத்தனை முரண்பாடுகளை கொண்டு வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருப்பது அப்படியே கட்டு காப்பி பேஸ்ட் பண்ணி மதராசா கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் ரெகனைஸ் பண்ணு மைனாரிட்டி ஸ்கூலுக்கு வந்து ஸ்பெஷல் கன்செஷன் கொடு அதை வந்து லோக்கல் பாடி பாருங்க பிரைவேட் ஸ்கூல்ஸ் எக்ஸெப் ஸ்கூல்ஸ் ரன் பை மைனாரிட்டிஸ் கேன் ஃபார்ம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி மைனாரிட்டி பள்ளிகளுக்கு மட்டும் ஏன் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இல்லை எல்லா பள்ளிகளுக்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இருக்கு அது லோக்கல் பாடி கண்ட்ரோல்ல வரணும் உதாரணத்துக்கு உங்களுடைய பஞ்சாயத்தோ உங்களுடைய கார்ப்பரேஷன் கண்ட்ரோல்ல வரணும் ஆனா மைனாரிட்டி நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அதற்கு கீழே வரக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் ஒரு பக்கம் நாம அனைவரும் சமங்கிறோம் மதம் ஜாதி இல்லைங்கிறோம் மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு இருக்கக்கூடிய கன்செஷன் நம்ம கொடுக்கிறோம் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு ஆனா அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி கூட லோக்கல் பாடிக்கு கீழே வரக்கூடாது என்று சொன்னால் இது எந்த அளவுக்கு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் நோக்கி திமுக அரசு போகுது என்பதற்கு அவர்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஒரு உதாரணம் அதுல முக்கியமாக மதராசா அங்க இருக்கக்கூடிய சிலபஸ் பேங்கிங் டிஃபென்ஸ்க்கு அங்கீகாரம் கொடுங்க அது ஒரு உதாரணம் இதையெல்லாம் தாண்டி கோச்சிங் சென்டரை கிளாம் டவுன் பண்ணுங்க இது எந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கலி பாசிபிள் நீ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஒழுங்கா நடத்தினா குழந்தைங்க கோச்சிங் போறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்கா நடத்தினா ஏன் கோச்சிங் போறாங்க அரசு கவர்மெண்ட்ல ஒழுங்கா குலக்கல்வி கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கப்பல் கொடுப்பாங்க நாட்டுகள் கடல் பத்தி சொல்லி குலக்கல்வின்னு சொன்னா உடனே கோபம் உங்களுக்கு அதனால் நம்முடைய மீடியா சேனல் மூலமாக தமிழக மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது மத்திய அரசனுடைய புதிய கல்விக் கொள்கையில என்ன தப்புன்னு இதுவரைக்கும் அவங்க சொல்லல இதுதான் அல்டிமேட்டுங்க அதாவது மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை சொல்லிட்டீங்க மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதத்திலே முரண்பாடு என்பதை உங்களுக்கு சொல்லியிருக்கணும் இல்ல அதை ஏற்க மாட்டேன் இதைத்தான் நான் ஏற்க போறேன் அடுத்தது டிஸ்பியூட் பண்ணலாம் எஜுகேஷன் எங்க இருக்கணும் அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கணுமா ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கணுமா டிஸ்பியூட் பண்ணலாம் அதை மாத்தினது யாரு காங்கிரஸ் கட்சி அதை டிஸ்பியூட் பண்ணலாம் அது வேற அது ஐடியாலஜிக்கலா விட்டுருங்க பொலிட்டிக்கல் இதுக்குள்ள நான் போக விரும்பல நான் வேண்டும் என்று சொல்வேன் திமுக வேண்டாம் என்று சொல்லலாம் அவர்களுடைய உரிமை நான் கேட்பது நீங்க டைப் அடித்திருக்கிற ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய முரண்பாடுகள் நாங்கள் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றோம் ஆனா ஒண்ணு ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்கு பார்லிமெண்ட்ல அவர் பேசணும் கிளாப் தட்டருக்கு நம்ம திமுக எப்படி அந்த எம்பி எல்லாம் சொன்னமோ அது போல அங்கேயும் கொத்தடிமையில் இருக்கிறாங்க அவங்க வந்து கை தட்டணும் இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கறது ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்றாரு அதை ஏற்பதும் ஏற்காததும் மக்களுக்கு விட்டுரும் அதே நேரத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்றோம் பொய்யை பொழுது ஒரு எதிர்கட்சி தலைவராக நார்மல் ராகுல் காந்தி இருந்தால் பரவாயில்ல அவர் வயநாடு இருந்தால் பரவாயில்ல ரேபிரலி இருந்தால் பரவாயில்ல இன்னைக்கு அவர் ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற அந்தஸ்து இருக்கு அதாவது அக்னிபத்தில் பத்தில் யாராச்சும் மாட்டேறாங்க அக்னிபத் ஸ்கீம்ல உள்ள போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா ஒரு அக்னி பத்துல இறந்து போன குடும்பம் அன்னைக்கே பிரஸ் மீட் பண்ணி ஐயா ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும் சபையிலே பொய் சொல்லியதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா சபையில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் மிஸ்கேட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா அதை தாண்டி ஒரு ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்கு ஆனா பிஜேபி இருக்கிறவங்க ஹிந்துக்களை இல்லைன்னா கோவரத்தான செய்யும் நீ உங்களுக்கு நீங்க சொல்லிக்க காங்கிரஸ் இருக்கிறவங்க இந்து இல்ல கிறிஸ்டின் இல்ல முஸ்லீம் இல்ல அது உங்க தனிப்பட்ட கருத்து பிஜேபி கட்சியை பார்த்து பிஜேபி கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை இந்துக்கள் இப்படி இந்துக்கள் அப்படின்னு புது டெபினிஷன் கொடுக்கிறார் இங்க எல்லாம் இந்து மதத்தில் பிறந்து ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து ஹிந்து கோயில் போய் எங்களுக்கு பேர் வச்சு குலதேவன் கோயில் மொட்டை அடிச்சு குலதேவன் கோயில் கெடாவெட்டி வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்தில் வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா நம்ம மக்கள் மன்றத்தில் வைக்கிறேன் ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன் நான் எல்லா மதமும் சமம் தான் அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களைப் பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தலைவருவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன் அதனால் உங்களுக்கு அது தெரியாது தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும் நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும் பிஜேபி இருக்கிறவங்க இந்துக்கள்னா நான் பிஜேபி இருக்கேன் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும் கிறிஸ்தவனையும் மதிக்கணும்

பால் வலையில இருந்து தயிர் வலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா ஒரு முதல்வர் மூன்று முதல்வர் கொடுத்திருக்காங்க எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கு மூணு பேர் ஒன்னு வாங்கினா ரெண்டு ஃப்ரீ பையன் ஒன் தீபாவளி பரிசு மாதிரி ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு ஆனா நிக்கிறது மூணு முதல்வர் நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க அண்ணன் மூவ் பண்ணும் தம்பி ஈசிஆர் ரோடு போ சபரிஷன் அண்ணா நகர் போய் கார்த்திக் பாரு நகர் போகணும் எட்டு மணிக்கு மேல உதயநிதி ஸ்டாலின் போட்டது ஒன்னு ஆனா வந்தது மூணு நாலி இவ்வளவு நன்மைகள் செய்திருக்க கூடிய தீமுக்காவை நான் இப்ப தப்பா சொல்லுவேன் ಅಲ್ಲ நான் சொல்லுவேன் சட்ட திரட்டங்கள் மேல அண்ணே எங்களுடைய கருத்துமதான் கட்சிக்குள்ள இன்டர்னல்ல நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்க எல்லாமே ஒரு காலமும் நேரமும் இருக்கு நிச்சயமாக அதல எந்த மாற்று கருத்தும் இல்லை அருமையான சட்டங்கள் அதல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை நான் காவல் துறையில 9 வருண்டு கால் பணியாட்டி இருக்கேன் நான் பேர்த்து அரசு பண்ணிருக்கேன் இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தெரியும் ஒரு பக்கம் கைதானவர்களுக்கும் ஒரு உரிமை இருக்கு இன்னொரு பக்கம் விக்டிம்க்கு ஒரு உரிமை இருக்கு ரெண்டை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனங்கண்ணா இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்பவோ ஏற்றிய சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுங்கண்ணா நம்ம உங்க பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக நான் சொல்லக்கூடிய கருத்து இது யாரு எழுதுனா தாமஸ் பேபிங்டன் மெக்காலே எழுதுனார் இந்தியன் பெண்கள் கூட எங்க எழுதினார் இந்த கிரேட் ஊட்டியில் எழுதுனார் இந்தியன் பீனல் கோடி இதற்கு முன்பு நாம் அந்த மாத்திய சட்டம் எழுதப்பட்டது ஊட்டியில எப்படி வந்தார் சென்னையில் இறங்கினார் தாமஸ் பேபிங்டன் மெக்காலே அவர் கொடுக்கப்பட்ட பணி என்ன டிஸ்பேச் ஒரு பணி இந்தியாவினுடைய கல்விக் கொள்கை எழுதற்கு மெக்காலே வந்தார் சென்னையிலிருந்து இலங்கி மைசூர் வழியா பல்லக்கில் தூக்கிட்டு போறாங்க ஊட்டியில போறாரு கூல் வெதர்னு ஊட்டியில் உட்காந்து மெக்கால என்ன பண்றாரு ரெண்டு சட்டத்தில் எழுதுறாரு உலகத்தில் இந்தியாவில் மட்டும்தான் கல்வி கல்வியினுடைய கல்வியினுடைய வரை நெறியும் கிரிமினல் சட்டத்தையும் எழுதிய ஒரே மனிதர் கொடுத்த சட்டத்தை நம்ம ஃபாலோ பண்றோம் மெக்காலே தான் மெக்காலே கல்வி முறைன்னு சொல்றீங்களா இந்தியன் பீனல் கோட் இஸ் ரிட்டன் பை மெக்காலே அதை இத்தனை காலமா திமுக ஸ்டாலின் ஐயாக்கெல்லாம் தெரியாட்டு இருக்கு மெக்காலே கொடுத்த ஐபிசியை வச்சுக்கிட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ஓட்டியாச்சு அதை மாற்றுவதற்கு முயற்சி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் எப்போ எப்ப வந்தது கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் நைன்டீன் செவன்டி த்ரீ மேஜர் அமெண்ட்மெண்ட் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள ஒரு அமெண்ட்மெண்ட் கூட மேஜரா சிஆர்பிசி ல கொண்டு வரல அதுல இருக்கக்கூடிய அரஸ்ட் ப்ரீ டிடென்ஷன் ட்ரையல் கோர்ட் ஸ்பெஷல் கோர்ட்ஸ் போக்ஸோ டெபினேஷன் ஆஃப் ரேப் மாப் வைலன்ஸ் லிஞ்சிங் இதெல்லாம் கடந்த ஆண்டுகள நம்ம கேட்கக்கூடிய புதிய வார்த்தைகள் இது பத்தாண்டுகளுக்கு முன்பு மாப் லிஞ்சிங் என்கின்ற வார்த்தை இல்ல தான் இருக்கு ரேப்ல பல டெபினேஷன் வந்துருச்சு பெனட்ரேட்டிவ் செக்ஸ் இல்லை பத்திர பேசினா சரியா நான் அது கோர்ட்ல பேசுற இது இன்னைக்கு ரேப்புங்கிற டெஃபினேஷனே மாறிடுச்சு பெனட்ரேட்டிவ் செக்ஷன் மாறிடுச்சு அதெல்லாம் புதிய பீனல் கோட்ல வரணும் இதெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் கிரிமினல் உட்கார்ந்து நீங்க கோர்ட்ல கேட்டா ரேப்பே இல்லைன்னு பண்ணுவான் இது பெனட்ரேஷன் ரேப் இல்லை ஆனால் சுப்ரீம் கோர்ட்னுடைய பல இது பெனட்ரேஷன் ரேப் அதை சட்டத்தில் சொல்லணும் சட்டத்தில் ஓட்டை இருந்தால் மாப் லிஞ்சிங் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை ரோட்ல போட்டு அடிச்சுக்கொள்றாங்க அது மாப் அவங்களுக்கு வந்து தனித்தனியா காமன் இன்டென்ஷன் தேர்ட்டி போர வச்சு கொடுக்கறதா அதனால தயவு செஞ்சு அன்பான வேண்டுகோள் முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இந்த சட்டம் என்னன்னு தெரியாம யாரோ எழுதி கொடுத்தத படிச்சு வச்சுக்கிட்டு கிரிமினல் சட்டம் சரியில்லை இது சரியில்லை அது சரியில்லை அடுத்து நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்து ஆங்கிலத்தில் வேணும் எனக்கும் அந்த கருத்துல உடன்பாடு இருக்கு அதனால் பொறுமையாக இருப்போம் அமித்ஷா ஜி அவர்களை பொறுத்தவரை இது பல முதலமைச்சர்களோட கருத்துக்கள் எடுத்து உள்ளெடுத்தாங்க எடுத்தாங்க எல்லார்த்தையும் கேட்டு உள்ளெடுத்தாங்க எடுத்தாங்க நூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட சிட்டிங்ஸ் நடந்திருக்கு மேஜர் அமெண்ட்மெண்ட் பண்ணி கேபினட் அமெண்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க ஒன்பது மணி நேரம் லோக்சபா ராஜ்யசபால டிபேட் பண்ணிருக்காங்க இவங்க சண்டை போட்டு வெளியே போனதுக்கு நாங்க பொறுப்பான ஒன்பது மணி நேரம் அந்த சட்டம் டிபேட் நடந்திருக்கு அதனால முறையான அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவ்வளவு வேலைகள் நடந்துதான் இந்த மூன்று சட்டங்கள் மூன்று லா இன்னைக்கு வந்து சட்டமா நமக்கு முன்னாடி இருக்கு

ஒரு பேரா தமிழில படிக்கத் தெரியாத மேயர் நான் சொல்ல பத்திரிகை நண்பர்கள் நீங்க ப்ரோசீடிங்ஸ் ஆஃப் மேயர் நீங்க பாக்குறீங்க ஆபீஸை போய் பாக்குறீங்க அந்த மேயர் பட்ஜெட் பிரசன்டேஷன் அப்ப மேயர் பேசுறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க அது எல்லா நீங்க பாக்குறீங்க நீங்க முடிவு பண்ணிக்கங்க இவங்க மேயரை டம்மி மேயரா இன்டென்ஷனலா போட்டுண்டாங்க ஏன் ஓ மேயர் பேரை வாங்கிட்டா எம்எல்ஏக்கு மரியாதை இருக்காது உதயநிதி அண்ணனுக்கு மரியாதை இருக்காது உதயநிதி அவர்களை தவிர எல்லாத்தையும் உதயநிதி அண்ணா அறிவாளியா காட்டنا என்ன பண்ண சுத்தி இருக்கோம்ல முட்டாளா போடும் இது வெரி ஏஜ் ஓல்டு डेफिनेशन பாரம்பரிய குடிய குடும்ப கட்சியில உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியா காட்டணும்னா அமைச்சர் முட்டாளா போடு மேயர் முட்டாளா போட்டா உதயநிதி ஸ்டாலின் ஆட்டோமேட்டிக்கா அறிவாளியா தெரிவார் இதைத்தான் திமுக ஃபாலோ பண்றாங்க அதனால இன்னைக்கு மக்களே வெதும்பி கிடக்கின்றார்கள் செயல்படாத மேயர்களை கொடுத்துட்டு மறுபடியும் நாங்க மாத்திரம் ஒரு டிராமா ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க இந்த கட்சியா இந்த குரூப்பா அந்த குரூப்பா அதுக்குள்ள போக விரும்பலீங்கன்னா நீங்க அந்த அடிப்படையில பார்த்தா தூத்துக்குடியில இருந்து ஆரம்பிக்கணும் அக்கா அமைச்சர் தம்பி மேயர் ஒரு ஒரு ஊர்லயும் போய் அப்படியே கிண்டி கிளறி பாருங்கண்ணா மேயர் வந்து என்ன செய்யறாங்க திருநெல்வேலியில வெள்ள வந்துருச்சு மேயர் வந்து சேலத்துல பந்தல் போட்டுட்டு இருக்கார் இளைஞர் பந்தல் உதயநிதி ஸ்டாலின் அங்க வெளில வந்து மக்கள் கிடைக்கிறாங்க மேயர் காண எங்கேயாவது மேயர் காணான்னா அண்ணா சேலத்தில் போய் பந்தல் போட்டிருக்காருண்ணே இன்றைக்கி இந்த மாதிரி மேயர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க நமக்கு வேகானம் சொல்றாங்க இந்த குரூப் அந்த குரூப்பை அதனால் நாலு மேயரை மாத்துடணும் அப்புறம் ஏதாவது டிஆர்பி ராஜாண்ணே ஏதோ பிஆர்ஓ ஏதோ உங்களுக்கு அனுப்பிச்சாங்கண்ணே யாரோ அனுப்பிங்களே அந்த கேள்வியில் இல்லையாண்ணே ஏதோ சென்னை ஏர்ப்போட்டை பற்றி ஏதோ சொன்னாங்க அதுக்கே அது பிஆர்ஓ அந்த டிஆர்பி ராஜா பிஆர் ஒன்று பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டிங்கன்னா அதை கொடுத்துட்டோம்னா எல்லாம் மீடியா கொடுத்துருங்கண்ணே அதை ஓபன் பண்ணுறேன் பாருங்க அண்ணா இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாய் செத்து போச்சு அந்த நாய் பக்கத்தில் அண்ணாமலை போனார்னா உடனே திமுக என்ன சொல்லணும் இந்த நாயை வண்டியை கொண்டு வந்து ஏத்தி கொடூரமாக கொலை செய்த அண்ணாமலை எங்கேயாச்சும் ஒருத்த மாட்டினா அண்ணாமலை ஒரு புகைப்படம் எடுத்திருந்தா உடனே அண்ணாமலை அடுத்து இன்னொன்று ஆச்சரியம் ஏர்போர்ட்டுக்குள்ள கடைகளை மிரட்டி அண்ணாமலையின் பெயரில் பணம் வசூல் செய்தார் எழுதியிருக்காங்க ஏர்போர்ட்ல பெட்டி கிடையா அது டிஆர்பி ராஜா வெளியிருக்கிற மாதிரி வெத்தல கடையா கத்தி எடுத்து நான் திமுக பேட்ட ரவுடி வந்திருக்கேன் நான் தான் கிளை தலைவர் நீ பத்து ரூபா கொடுக்கலீனா அது கொலை அறுத்துருவ சொல்ற காலமானே ஏர்போர்ட்டுக்குள்ளே நான் அண்ணாமலை ஆள் வந்திருக்கேன் இங்க பாரு நான் வந்து ஒரு பேட்ட ரவுடி நீ வந்து பத்து ரூபா நான் கொடுக்கலாம் அப்படின்னு என்னன்னே கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஆரம்பிச்ச அதே கதையை தமிழ்நாட்டில் எவன் குற்றம் செஞ்சாலும் அண்ணாமலை தமிழ்நாட்டில் எவன் போனா அண்ணாமலை ஒரு போட்டோ அண்ணாமலை எடுத்துட்டு அண்ணாமலை இதுதான் அதனால நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேங்கண்ணா என்னதான் நீங்க அதை பண்ணா கூட மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் ஏன் உங்களுக்கு எவ்வளவு டெஸ்பிரேஷன் எங்கே எது நடந்தாலும் அதை கொண்டு வந்து என்னுடைய தலையில கனெக்ட் பண்றதுக்கு எனக்கு கோயம்புத்தூர் உங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னு ஒரு ஒரு பத்திரிகையாளர் நம்பர் சொன்னாரன்னா டிஆர்பி ராஜாவோட பிஆர் அனுப்பிச்சாரு அதுக்கு பதில் சொல்லுங்க அதையும் சொல்லிட்டாங்கண்ணா வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா